வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இந்த 2 மாதமாக பார்த்திங்கன்னா நம்மளோட கார்டன் ஸ்டார்டிங் வீடியோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா சேஞ்சிங் ரோஸோட தான் வந்து தொடங்குது. ஏன்னா அது வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்குதுங்க. ஒரு வீடியோவோட ஸ்டார்டிங்கில் நம்மளுக்கு இந்த பூக்களை பார்த்தாலே ஒரு ஃப்ரெஷ்னஸும் அவ்வளோ ஒரு அழகாகவும் இருக்குதுங்கிறதுனால நான் முதல்ல எடுத்ததுமே இந்த சேஞ்சிங் ரோஸ் எடுக்கிறதுக்காக தான் வந்து போவேன். இன்றைக்கி பாருங்கள், கையில் எடுத்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட 10 பூக்களுக்கு மேலேங்க. எவ்வளோ பெரிய பூ பாருங்கள் இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது. அப்படியே வந்து ஏதோ பஞ்சு மிட்டாயை கூட்டமாக வச்ச மாதிரி தான் இருக்கும். இந்த பூ பறிக்கிறதுக்கும் சரி, பார்க்குறக்கும் சரி, வீட்டில் கொண்டு வந்து வச்சாலும் சரி, அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ரொம்ப நேரம் வந்து நம்ம கையிலேயே வச்சுருந்தாலும் கூட அதே மாதிரி தான் இருக்குங்க, வாடுறதும் இல்லை. நான் கொண்டு வந்து சாமிக்கு தான் வச்சு விடுறேன். நிறைய பேர் சாமிக்கு வைக்கலாமா வைக்கலாமா அப்படின்னு மறுபடியும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வைக்கலாங்க, நல்லாயிருக்கும். இந்த பூ பெருசு பெருசாக இருக்கிறதுனால சாமி படத்துலேயும் அவ்வளோ அழகாக இருக்கும். இதை பறித்து எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம தோட்டத்தில் பாருங்கள், இந்த நாட்டு ரோஸை அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. அவ்வளோ மணமாகவும் இன்றைக்கி நல்ல கலராக விரிஞ்சிருந்ததுங்க. பெருசு பெருசாக பூக்கள் விரிஞ்சிருந்தது. போன வாரம் நல்லா சாணி உரம் கொடுத்துருக்கோம். ஒரு லோடு வாங்கி எல்லா செடிகளுக்கும் செம்மண்ணும் சாணி உரமும் கொடுத்துருக்குறேன். அப்புறம் வந்து கொடியில் வந்து பீர்க்கங்காய், புடலங்காய் இதெல்லாம் போட்டிருந்தோம். புடலங்காய் செடி செத்துருச்சுங்க. பீர்க்கங்காய் வந்து நாட்டு பீர்க்கன் சின்னதாக தான் வரும். ரொம்ப நல்லதுங்க இந்த பீர்க்கங்காய். நம்ம கடைகளெல்லாம் நீள நீளமாக வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அது வந்து ஹைப்ரிட்டு. நான் வந்து நாட்டு பீர்க்கன் விதை வாங்கிட்டு வந்து வச்சேன். பாருங்கள், சின்ன சின்னதாக விடும், ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நாட்டு பீர்க்கன் வந்து கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம தோட்டத்தில் சங்குப்பூ வந்து ஒரு நாளைக்கு 50லேருந்து 60 பூக்கள் வரைக்கும் வரும். நான் அதை எடுத்துட்டு சங்குப்பூ டீ போட அப்புறம் ட்ரை பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேங்க. பன்னீர் ரோஸ் செடியில் நிறைய மொட்டுக்கள் வந்திருக்குங்க. நான் வந்து பார்க்க மறந்துடுறேன், சில நேரம் பூத்து கீழேயே எல்லாமே உழுந்துரும். இன்றைக்கி பாருங்கள், ஒரு பூ வந்து நல்லா விரிஞ்சிருக்கு. பன்னீர் ரோஸ் செடி பராமரிப்பு ரொம்ப ஈஸி தாங்க. நோய் தாக்கம் அதிகமாக வராது. நீங்கள் 15 நாளைக்கு ஒரு தடவை வந்து டீயோட வேஸ்ட்டு, டீ கசடு, அரிசி தண்ணி டெய்லி ஊற்றலாம். 15 நாளைக்கு ஒருக்கா மண்புழு உரம் ஒரு கை போடலாம். அப்போ நல்லாவே வளரும். கொடி பசலை நல்லா வளர்ந்து நீளமாக வந்துருச்சுங்க. அதுக்கு ஒரு குச்சி நட்டு சப்போர்ட் கொடுக்கணும். நீங்கள் பார்க்குறது நம்ம தோட்டத்தில் இருக்கிற செலரி. செலரி வந்து பார்க்க மல்லித்தழை மாதிரியே இருக்கும். ஆனால் நம்ம சீசனிங்க்கு எல்லாமே போடலாம். அதாவது சூப்பில் போடலாம், அப்புறம் வந்து நம்ம டோஸ்டெல்லாம் பண்ணும்போது மேலே போடலாங்க. இது நான் அடுத்த நாள் எடுத்த வீடியோ. இந்த வீடியோ வந்து நான் தொடங்கும் போது எடுத்தது முதல் நாள் நான் பறித்த சேஞ்சிங் ரோஸுங்க. இது அடுத்த நாள் வந்து ஒரு கொஞ்சம் முன்னாடியே எடுத்துட்டேன். அப்புறம் இப்போ வந்து மல்பெரி வந்து நிறைய பழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. மல்பெரி பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கட்டையோட நுனியில் தாங்க நிறைய பழம் வச்சுருக்கோம். நம்ம தோட்டத்தில் ஒரு 10 Cuttings வந்து நான் மாற்றி மாற்றி வச்சு ஒரு 7-8 செடிகள் வந்து பழங்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. போன சீசனில் மல்பெரி நிறைய நம்ம எடுத்து நம்ம மல்பெரி ஜாம் ரெடி பண்ணி கேட்டவங்களுக்கெல்லாம் கொடுத்தோம். கண்டிப்பாக இந்த சீசனும் வந்து மல்பெரி ஜாம் வந்து நம்ம ரெடி பண்ணுவோங்க. நீங்கள் கடையில் வாங்குகிற ஜாம் எனக்கு தெரியலைங்க. இது வந்து நல்ல சுத்தமான பழங்கள் நம்ம போட்டு பண்ணுறதுனால இதோட விலை கொஞ்சம் வந்து இதாக இருக்கும். ஆனால் பழங்கள் வந்து சுத்தமானதாகவும் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கறக்கு இந்த ஜாம் ரொம்ப நல்லாவும் இருக்குங்க. மல்பெரி பாருங்கள், இங்கே நம்ம புதுசாக மாற்றி போட்ட கட்டிங்லேயும் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கட்டிங்கில் அடுத்த வருஷம் இன்னும் நிறைய வந்து பழங்கள் வரும், ஒன்றும் பிரச்சனை. இது வந்து ஃபஸ்ட்டு தடவைங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி கம்மியாக வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அடுத்தடுத்த சீசனில் அதிகமாக வரும். இன்றைக்கி ஒரு கூடை அளவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இந்த வாரத்தில் ஒரு 4-5 கூடை கிடைக்கும். அதை வச்சுட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இதில் மல்பெரி ஜாம் ரெடி பண்ணுறதுக்காக தான் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து நான் சொன்ன மாதிரி நேற்று வந்து பன்னீர் ரோஸ் பார்க்காம விட்டுட்டேங்க. கை வைக்கும்போதே எல்லாமே விழுந்துருச்சு. கீழே பாருங்கள், அப்படியே காற்றுல அலையாக அழகாக விழுகுது. இருக்கிற 1-2 வந்து நம்ம வந்து பறித்து எடுத்துக்கிட்டு வந்துக்கலாம் அப்படின்ட்டு. இந்த இடத்துக்கு வந்தாலும் அப்படியே ஆளை சொக்கிற மாதிரி ஒரு ஸ்மெல் அடிக்குங்க. ஏன்னா பன்னீர் ரோஸோட மணம். நம்ம தோட்டத்தில் 3 இடத்துக்கு போனோம்னா அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். ரோஸ்மெரி இருக்கிற இடத்துக்கு, அப்புறம் இந்த பன்னீர் ரோஸு, அப்புறமா பார்த்திங்கன்னா நாட்டு ரோஸ் இருக்கிற இடத்துக்கு இங்கெல்லாம் போனீங்கன்னா அப்படியே ஒரு நேச்சுரல் சென்ட் போட்ட மாதிரி இருக்குங்க. நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக வந்தீங்கனாலுமே இங்கே வந்துட்டு நம்ம வெளியே வரும்போது ரிலாக்ஸ்டாக இருக்கும். நம்ம சின்னதாக வீட்டு தோட்டம் வளர்த்துறதோட இது நன்மை வந்து இதுதாங்க. நம்ம எவ்வளோ தான் வந்து வேலை பார்த்து டயர்டாக வந்திருந்தாலும் அதுலேருந்து ஒரு மொட்டோ பூவோ இல்லை பழமோ காயோ வர்றதை பார்க்கும்போது உங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அப்புறம் அதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கிற சுத்தமான காற்று, அப்புறம் வந்து நல்ல மனமெல்லாம் வந்து நம்மளுக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாமே வந்து கம்மி பண்ணிடுங்க. நான் இப்போ வச்சிட்ருக்கிற செடி வந்து செரி. இந்த கிளை ரொம்ப பெருசாக வந்துருச்சு. அதனால் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். ட்ரிம் பண்ணி கட்டிங்ஸை வந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா கட்டிங்ஸ் வந்து நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. செரி கட்டிங்ஸ் இன்றைக்கி கொஞ்சம் பேருக்கு அனுப்ப வேண்டியது இருக்குது. அதனால் கேட்டவங்களுக்கு எல்லாமே இந்த பிரான்ச்சிலேருந்து ஒரு 10-15 cuttings ரெடி பண்ணி இன்றைக்கி கொரியர் போடுறதுக்காக செரியிலேருந்து ஒரு பார்ட் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. நல்லா ட்ரிம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து கொரியர் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பேக் பண்ணணும். கிளைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் நான் பார்த்து வெட்டி எடுப்பேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா தழைஞ்சு வரும். நீங்கள் நடுறதுக்கு முன்னாடி ஆலுவேரா ஜெல்லில், ஆலுவேரா நேச்சுரல் aloe vera இருக்குது இல்லைங்களா, ஆலுவேரா செடியை கட் பண்ணிவிட்டு அந்த ஜெல்லில் நல்லா டிப் பண்ணிவிட்டு நடுங்க. இந்த மாதிரி நட்டால் நீங்கள் எந்த கட்டிங்ஸாக இருந்தாலும் நல்லா ஈஸியாக வளரும். அது ஒரு Rooting ஹார்மோனாக இருக்கும். நம்ம வந்து அதுக்காக தனியாக Rooting ஹார்மோன் தேட வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற ஆலுவேரா கற்றாழையிலேருந்து ஒரு பீஸை கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு அந்த ஜெல்லில் வந்து நீங்கள் நட வேண்டிய ஸ்டெம்மை டிப் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி நட்டிங்க அப்படின்னா cuttings எல்லாம் நல்லாவே உயிர் பிடிக்குங்க. இதுதான் நம்ம cuttings நடுறதுக்கு ஃபாலோ பண்ண வேண்டிய tips. செடி நடும்போது கண்டிப்பாக நீங்கள் இதை ஞாபகம் வச்சுட்டு இதே மாதிரி பண்ணுங்கள். ரோஸாக இருந்தாலும் மற்ற கட்டிங்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லா வந்து வரும். நான் இந்த மாதிரி தான் வந்து செடிகள் மாற்றி போட்டு வச்சு வந்து புது செடிகள் வளர்த்தி நம்ம கேட்குறவங்களுக்கு அப்புறம் நம்மக்கிட்ட வந்து வாங்குறவங்களுக்குன்னு மாற்றி போட்டு கொடுப்பேங்க. இன்றைக்கி ஒரு 10 cuttings போல் செடி ரெடி பண்ணியாச்சு. நல்லா கனமான கட்டைகள் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப முத்தின கட்டைகளையும் எடுக்கக்கூடாது, ரொம்ப சன்னமான கட்டைகள் இல்லாமல் மீடியமான கட்டைகளை இன்றைக்கி எடுத்துகிட்டு ரெடி பண்ணிவிட்டு கட்டிங்ஸை வந்து பேக் பண்ணி அனுப்புறதுக்காக எடுத்திருக்கேங்க. இந்த வாரம் நம்ம கார்டன்லேருந்து ரோஸ்மெரி, அப்புறம் செரி cuttings, mulberry ஒரு சில பேருக்கு மட்டுமே, ஏன்னா வந்து பழம் தீர்ந்ததில் ஒரு 2 கட்டிங் எடுத்தேன். அப்புறம் ரோஸில் வந்து நாட்டு பன்னீர் ரோஸ், பட்டன் பன்னீர் ரோஸ், 7 days rose, அப்புறம் விதைகளில் நிறைய வந்து இந்த வாரம் ஷேர் பண்ணியிருக்கேங்க. மேரிகோல்டு விதை நிறைய பேருக்கு ஃப்ரீயாக ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே இந்த வாரம் நம்ம கார்டன்லேருந்து கொரியர் போக போகிறதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். வெயில் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால இந்த வீடியோவில் அப்படியே ஒரு புகை மாதிரி இருக்குங்க. cuttings வந்து நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நல்லா போடுறேன். நாட்டு அவரை வந்து அங்கங்கே ஒரு 7-8 செடி இருக்குங்க. அவரைக்காவும் கத்திரிக்காவும் நம்ம தோட்டத்தில் இருக்குது. சாம்பார் பண்ணும்போது நான் வந்து இந்த மாதிரி அவரை கத்திரிக்காய் எடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டு அவரைக்காய் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு ஃப்ரெஷ்ஷாக சாம்பார் வச்சுக்குவேன். சாயந்தரம் ஆகும்போது பார்த்திங்கன்னா நல்லா வெயில் போய் ஒரு மாதிரி மோடம் கட்டிக்கிச்சு. இப்போ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா வெயில் நேரத்தில் எடுக்க முடியாது. நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி கத்திரிக்காய் அவரைக்காய் உருளைக்கிழங்கு சாம்பார் பண்ணுறதுக்காக தான் வந்து இருக்கிற கத்திரிக்காவையும் அவரைக்காவையும் தேடி எடுத்துக்கிட்டேங்க. எல்லா கத்திரிக்காய் செடியும் வந்து நம்ம எடுத்து போட்டுட்டோம். ஏன்னா எல்லாமே வந்து காய்ப்பு முடிஞ்சிருச்சுங்க. வயசாயிடுச்சு செடிகளுக்கெல்லாம், இனி வந்து வராது. தக்காளிகளும் வந்து எல்லா காய்ப்பு முடிஞ்சிருச்சு. இருந்த தக்காளிகள் கத்திரிக்காய் வந்து சாம்பாருக்காக எடுத்தாச்சுங்க. காஸ்மாஸ் ஃபுல்லாக உதிரி கிடக்குதுங்க. காஸ்மாஸும் வந்து பூக்கள் முடிஞ்சிருச்சு. நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் இனி எல்லாத்தையும் வைக்கணும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் எந்த செடி வளர்த்துனாலும் இடையில இடையில பூச்செடிகள் வச்சு விடுங்க, அதுலேயும் மஞ்சள் கலர் மாதிரி இருக்கிற மாதிரி வைங்க அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு பாலினேஷன் ஈஸியாக நடக்கும். பூக்களில் வந்து வண்டுகள், பட்டாம்பூச்சிகள், தேன் பூச்சிகள்லாம் அதிகமாக வரும்போது உங்களுக்கு மகரந்த சேர்க்கைக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நான் அந்த மாதிரி தான் அங்கங்கே மிக்சடாக தான் வைப்பேன். ஒரே பக்கம் ஒவ்வொரு பூ ஒவ்வொரு காயின்னு வைக்க மாட்டேன், மாற்றி மாற்றி வச்சுடுவேன். அந்த செடிகள் வந்து மாற்றி மாற்றி வைக்கும்போது தான் உங்களுக்கு வந்து நல்லா வளரும். ஒரே வகையான செடிகளை நம்ம ஒட்டி ஒட்டி வைக்கும்போது ஒன்றுக்கு வர நோய் தாக்கம் இன்னொன்றுக்கும் வந்துடும். இப்படி மாற்றி மாற்றி வச்சு பாருங்கள், உங்களுக்கு செடிகள் வந்து பாதிக்கிறதும் கம்மியாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு இந்த 3 Rooting ஹார்மோனோட டிப்ஸு, அப்புறம் வந்து இயற்கை உரம், அப்புறம் வந்து இந்த மாதிரி பாலினேஷன் இந்த இது சொல்லியிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் கார்டனில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த குட்டி டப்பாவில் பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி விதை வந்து எடுத்துகிட்ருக்கேன். நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுறதுக்காக வெள்ளை கரிசலாங்கண்ணி விதையும் எடுத்தாச்சுங்க. மீதி இருந்த நாட்டு ரோஸையும் வந்து எடுத்தாச்சு. இன்றைக்கு அறுவடைகள் வந்து ஓரளவுக்கு நான் முடிச்சிட்டேங்க. நான் சொன்ன மாதிரி நாட்டு ரோஸ் பன்னீர் ரோஸ் பறிக்க லேட் ஆயிடுச்சு அப்படின்னா கை வச்சாலே பொல பொல பொலன்னு உதிரி தள்ளுங்க. இது பாருங்கள், ஒரு 2-3 ரோஸ் எல்லாம் அப்படி தான் உதிர்ந்துருச்சு. ஓரளவுக்கு இன்றைக்கி தோட்டத்தோட வேலைகள் அறுவடைகள் எல்லாமே முடிச்சிட்டேங்க.
போச்சா?
மீதி இருக்கிறது எல்லாமே வந்து அடுத்து பார்த்துக்கலான்ட்டு. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.